உலக மக்களுக்கு சர்வாதிகாரி என்ற வார்த்தையை உச்சரித்தாலே ஒருவருடைய பெயர் கண்டிப்பா ஞாபகத்துக்கு வரும். பள்ளிகளில் படித்த வரலாற்று பாடத்துல மிகவும் மோசமானவர் அவர் மட்டுமே இருந்திருக்க கூடும். அந்த மனிதரை போல ஒரு சர்வாதிகார மனநிலை கொண்ட ஆட்சியாளர் நமக்கு வந்துவிடக் கூடாதுன்ற எண்ணம் கண்டிப்பா நமக்கு இருந்திருக்கும். குறிப்பா யூதர்களால் அவரை மறக்கவே முடியாது. ஒரு இனத்தை எவ்வளவு மோசமா படுகொலைகள் நிகழ்த்தி கொல்ல முடியுமோ அவ்வளவு மோசமான நிலையில்தான் கொன்று குவித்திருக்கிறார் அந்த சர்வாதிகாரி. அவருடைய ஆரம்பம் எங்கள் நிலத்துல எங்கள் இனத்தாளர் தான் ஆள வேண்டும் என்ற கொள்கையை கொண்டது. அது காலப்போக்கில் யூத இனமே அழியும் நிலைக்கு கொண்டு வந்துருச்சு. சர்வாதிகாரி என்று சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. யூதர் என்று சொன்னவுடன் அது அடால்ஃப் ஹிட்லர் என்று உறுதியே செஞ்சிருப்பீங்க. ஆம், அடால்ஃப் ஹிட்லர் பலருக்கு மிருகமாகவும் நாசிகளுக்கு வீரனாகவும் உலகத்துக்கு கொடூர குணம் கொண்ட சர்வாதிகாரியாகவும் இருந்தார். எவா பிரான் கான்வென்ட்டில் படித்து முடித்த பெண். தனக்கு 17 வயது இருக்கும்போது புகைப்பட கலைஞரிடமும் உதவியாளராக சேர்ந்தார். அவர் ஹிட்லரின் புகைப்பட கலைஞர். அப்போதுதான் முதன் முதல்ல ஹிட்லரை சந்திச்சா. ஹிட்லருக்கு வயதோ 40, எவா பிரானுக்கு 17. காதலுக்கு கண்ணில்லன்பாங்க. கண்டிப்பா இந்த காதல் கதையை கேட்கும்போது அப்படிதான் தெரியுது. உலகமே பார்த்து அஞ்சு கொண்டிருந்த மனிதனை முதல் முறை சந்திப்பின் போதே அவரை பார்த்து காதல் வலையில சிக்கியிருக்கா. ஹிட்லர் எவாவை நேரில் பார்க்கும்போது ஏன் இப்படி விழுங்குவது போல பார்க்கிற என்று புகார் செஞ்சிருக்காரு. அவ்வளவுதான், எவாவுக்கு தலைக்கால் புரியல. ஹிட்லர் என்ற ஒரு மாமனிதனை பார்த்தேன், அவரின் மீது காதல் வயப்பட்டேன் என்று கடிதமும் எழுதியிருந்தா. ஹிட்லர் எவாவின் மீது காதல் வயப்பட்டாரா என்று புரியாத புதிராகவே உள்ளது. இருந்தாலும் அவர் எங்கு சென்றாலும் தன்னுடனே அழைத்து சென்றிருக்காரு. இவர்களுக்கிடையில நெருக்கம் அதிகமாக ஹிட்லர் எவாவை தன்னுடனே தங்க வச்சிருக்காரு. இவர்கள் இருவரும் காதலிக்கிறார்கள் என்று இவர்களின் குடும்பத்தார்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒன்றாக இருந்தது. மற்றவர்கள் யாரேனும் வீட்டிற்கு வந்தா எவாவை தனியாக ஒரு அறைக்கு அனுப்பிடுவாராம். ஹிட்லர் தன் காதலியை மறைமுகமா வச்சிருந்ததுக்கு வேறொரு காரணமும் சொல்லப்படுது. ஹிட்லரின் மேடை பேச்சுக்கும் கட்டை மீசைக்கும் அதிகமான பெண் விசிறிகள் அப்போது இருந்தார்களாம். தனக்கு காதலி இருப்பது வெளியுலகத்துக்கு தெரிஞ்சா பெண் விசிறிகள் இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சாரு. இன்னும் சிலர் ஹிட்லரின் அரசியல் பயணத்தில் தன் மீது மக்களுக்கு இருக்கும் பயமும் போய்விடும்னு நினைச்சாரு. அது போலவே அவர் எவாவை காதலிக்கும் போதே பல பெண்களுடனும் உல்லாசமா ஊர் சுற்றி இருக்காரு. ஹிட்லரின் கொடுமையா இல்ல தலையில் எழுதியதா என்று தெரியல. ஹிட்லருடன் நட்பு கொண்டிருந்த 8 பெண்களும் ஒரு முறையாவது தற்கொலைக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. எவாவே 3 முறை தற்கொலைக்கு முயற்சி செஞ்சாங்களாம். 2 முறை உயிர் தப்பிச்சிட்டாரு. முதல் முறை ஹிட்லரின் கவனத்தை திருப்ப தன்னை தானே துப்பாக்கியால சுட்டு கொண்டாங்களாம். இரண்டாவது முறை அவர் தன்னை விட்டு வேறொரு பெண்ணுடன் ஹிட்லர் சுற்றி கொண்டிருந்தாலும் 3 மாதம் எவாவிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்ற ஏக்கத்தினாலும் 35 தூக்க மாத்திரைகளை சாப்பிட இருந்தாராம். ஆனா அன்று ஹிட்லர் அவரை பார்க்க வந்ததுனால அது வெறும் முயற்சியாகவே முடிந்தது.
மூன்றாவது முறையா ஹிட்லர் தற்கொலை செய்ய போவதால் இனி நம்மளால வாழ முடியாது என்று எவா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களாம். சைனைட் உட்கொண்டு இறந்துட்டா எவா. ஹிட்லர் போட்ட அனைத்து விதிகளையும் தாண்டாம உண்மையாக இருந்தது கண்டிப்பா அவரின் மீது உள்ள பயத்தால இல்ல, அது காதல் தான். அத்தனை ரகசியங்களையும் உடைத்து கொண்டு அவர்கள் காதல் வெளியே வர இருந்தது. அதே நேரத்துல இரண்டாம் உலகப் போரில் ரஷ்யா ஜெர்மனியை வெல்ல இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் எவா ஹிட்லரை திருமணம் செஞ்சுக்கிட்டா. அப்போது அவருக்கு வயது 33, ஹிட்லருக்கு 56. ஹிட்லர் எவாவை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டதற்கு பல விதங்களில் நாசி படைகளை விட்டு வேவு பார்த்திருக்காரு. அவர் யூத இனத்தை எவ்விதத்திலும் சேர்ந்தவரா என்று அறிவதற்காக. ஹிட்லர் மீது மட்டும் காதல் இருந்ததால ஹிட்லரின் அரசியல் வாழ்க்கைய ஒருபோதும் கேட்காத பெண்ணாக இருந்திருக்கா. தான் தற்கொலை செஞ்சுக்கணும்னு முடிவு செஞ்சிருந்த ஹிட்லர் எவாவையும் தன்னோடு அழைத்து செல்ல விரும்பல. நீ தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்று எதிர்த்தார். ஆனால் எவா விரும்பல. உறுதியுடன் காதலனை பின்தொடர்ந்தா. எவாவுக்கு இருந்தது ஒரே ஒரு கனவு. அது என்ன தெரியுமா? தான் இறப்பதற்கு முன்னால் ஹிட்லர் தன்னை திருமணம் செஞ்சு கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான். இறப்பதற்கு முந்தைய இரவு, அதாவது சில மணி நேரங்களுக்கு முன்பே எவாவின் கனவு நிறைவேறியது. அந்த நாள் ஏப்ரல் 29, 1945. 20 மணி நேரத்துக்குள்ள அந்த திருமண வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. மீண்டும் அடுத்த ஒரு கதையில சந்திக்கலாம்.